மா, நம்ம சொன்னபடியே வீட்டை காலி பண்ணிடலாமா? ஆனா இவர் சொன்ன மாதிரி கடை இருக்கிற ஏரியால வீடு பார்த்து போயிடலாமா?
என்னால இனிமே வாடகை வீட்ல எல்லாம் இருக்க முடியாது. எனக்கு என் புருஷன் சம்பாதிச்ச வீடு இருக்கு. நான் கௌரவமா அங்க போய் இருந்துக்கிறேன்.
மா, எனக்குமே நீ ஊருக்கு போறது நல்ல முடிவா தெரியலம்மா. நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம எல்லாரும் அங்க இருக்கலாம். மா, நான் நிவன் கிட்ட பேசுறேம்மா.
ஏண்டி, நீ அங்க இருக்கிறதே பெரிய பாடா இருக்கு. இதுல எங்களுக்கெல்லாம் நீ அடைக்கலம் கொடுக்கறியா?
அதுவும் மாமியார் கூட எல்லாம் அரை நாள் கூட விருந்தாளியா இருக்க முடியாதும்மா.
பாட்டி, நிவன் கிட்ட சொல்லிட்டா அவங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நிவனுக்கு உங்க எல்லார் மேலயும் ரொம்ப மரியாதை இருக்கு. நீங்க எல்லாரும் என் மாமியாரை மட்டும் நினைச்சு யோசிக்க வேண்டாம்.
ஏய், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி.
அக்கா.
மா, இப்ப நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க. இப்ப நீ ஊருக்கு போறத பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாமா. இந்த வீட்டை காலி பண்ணிக்கிற முடிவோட நம்ம இப்ப இருப்போம். அவர் வீடு பாக்குற வரைக்கும் பாக்கட்டுமே. மா,
என்ன கங்கா நீ?
விடுங்க, நான் சமாதானப்படுத்திக்கிறேன். நீங்க வீடு பாக்குற வேலையை மட்டும்.